Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து இந்த பேஸ்ட் பண்ணி வச்சிட்டோன்னா மழை காலத்தில் கரண்ட்டு போனாலும் கவலை இல்லைங்க. நான் அதுக்கு புதினாவை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி அலம்பி வச்சுருக்கேன். நல்லா இப்படியே உணர விட்டுருக்கேன். அதே போல் கொத்தமல்லி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து இந்த வெஜிடபிள் ரைஸு, பிரியாணி எது பண்ணாலும் நம்ம இதை வந்து சேர்த்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி 3 விழுதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கொத்தமல்லியும் சேர்த்துட்டேன். கருவேப்பிலையும் நம்ம அரைக்க தான் போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்ம வந்து கடைக்கு போய் கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை இல்லை, பச்சை மிளகாய் இல்லைன்னு விட்டு இந்த மாதிரி விழுது வந்து 1 மந்த் 2 மந்த்ஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, புதினா அரைச்சிட்டேன், கொத்தமல்லி அரைச்சிட்டேன், கருவேப்பிலை. அடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி விழுது அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எமர்ஜென்சிக்கு உதவும். கரண்ட் இல்லைன்னா கூட உதவும். இது பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, மிளகா சேர்த்த ஒரு விழுது. இதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். சட்னி எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.